நம்ம வயல்வெளிக்கு நடுப்புற வந்து கீற்று கொட்டகையில் மோட்டார் கொட்டை இருக்குது, மோட்டார் பம்ப் செட் இருக்குது. அதுக்கு கீற்று கொட்டகை அமைச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா எந்த விதமான லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் எங்கேயும் போய் கடன் வாங்குறதில்ல. வங்கி முன்னாடி போய் கடன் கட்டு நின்றுட்டு எனக்கு வீடு கட்டணும் லோன் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறதில்ல. இதே மாதிரி பாருங்கள், மூங்கில் மரம் கூட சொந்தமாக வீட்டில் இருக்கும். மூங்கில் கீற்றுகள் வந்து தென்னை மரம் இருக்கும். தென்னை மரத்துலேருந்து விழக்கூடிய அந்த கீற்றுகளில் வந்து எடுத்து வீடு கட்டுவோம். இப்படி தான் வீடு கட்டுறது. சுவர்கள் கூட சேத்துலேயே வச்சுருவோம். இது ஒரு தற்சார்புன்னா முழுசாக 100% தற்சார்பு வாழ்க்கை அந்த காலத்தில். இப்போ பாருங்கள், கொட்டா மோட்டாருக்கு கொட்டா கட்டிகிட்டு இருக்கோம். அதே நிலமில் இங்கே மோட்டார் போட வந்தோம்னாக்கா ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்து படுத்து தூங்கி எழுந்திரிச்சிலாம் போகிறது. இதை பாருங்கள் சித்தப்பா, அந்த காலத்தில் நம்ம தாத்தாலாம் வந்து சித்தப்பா, அந்த காலத்தில் நம்ம தாத்தாலாம் வந்து கூரை வீடு தானே?
ஆமாம், எல்லாரும் கூரை வீடு தான்.
எல்லாம் கூரை வீடு தான் வாழ்ந்தோம்.
கூரை வீடுல வசதி காணாது, மாடி வீடு கட்டுறதுக்கு சிமெண்ட் வாங்குறதுக்கு. ஒரு 10 ஒரு நாளைக்கு 5 மட்டை வச்சோமா, ஒரு 10 நாளில் வீட்டுக்கு தேவையான கீட்டை முடங்கிக்கலாம்.
இதில் தான் சுகாதாரம்.